teriyumaunkalukku? சரியாக 30 நாட்களில் தங்களை முழுமையாக புதுப்பிக்க விருப்பமா? எளிமையாக தினசரி சின்ன சவால் மூலமாக என்ன செய்ய முடியும் என்று அறிய விரும்புகிறீர்கள் அல்லவா? நான் பகிரப்போகும் தகவல்கள் எல்லாம் இலவசம் எவ்வகையிலும். அதற்காக ஒரு லைக் கொடுத்தால் எனக்கு பெரிய ஊக்கம். சிலர் நடுவில் ஸ்கிப் செய்யலாம், அது மிகப்பெரிய தவறு. நீளத்துக்கான முக்கிய குறுக்கு வழிகள் இறுதியில்தான் இருக்கின்றன. ஒரு காஃபி எடுத்துக்கொண்டு அமைதியாக உட்காருங்கள். தொடக்கமே இப்போது. நாள் 1இலிருந்து நாள் 5 வரை உடல் தத்துவம். முதல் நாள் காலை எழுந்ததும் 500 மில்லி தண்ணீர் குடியுங்கள். மாற்றம் தொடங்கும். இரண்டாம் நாள் 10 நிமிட நடை. WHO ஆய்வு சொல்கிறது, தினமும் 150 நிமிடம் நடையால் மாரடைப்பு ஆபத்து 30% குறையும். மூன்றாம் நாள் 3 நீட்டிப்பு பயிற்சி. கழுத்து, முதுகு, கால்கள் ஜூம் காலத்தில் பின்வலியை ஓடச் செய்யும். நான்காவது நாள் மற்றொரு எளிய வெற்றி. படுக்கை சரியாக அடுக்கிவிடுங்கள். சின்ன வெற்றி, பெரிய டோபமின். ஐந்தாவது நாள் அதிரடி உடற்பயிற்சி. 30 second push up, 30 second sit up, 2 சுற்று. நாள் 6இலிருந்து நாள் 10 வரை மனம் அண்ட் அமைதி. ஆறாவது நாள் 5 நிமிட மூச்சுப் பயிற்சி. ஹார்வர்ட் ஆய்வு, தூங்க சிறந்த கருவி. ஏழாம் நாள் ஓர் நாள் digital detox, WhatsApp mute, brains on recharge. எட்டாவது நாள் கண்ணாடி முன் ஆப்டிமிசம், நான் நாள்தோறும் வளைகிறேன் 3 முறை. ஒன்பதாம் நாள் நன்றி நாள். ஒரு நன்றி பத்திரம் எழுதுங்கள். மன ஆரோக்கியம் 21% உயர்வு, UC Berkeley. 10வது நாள் அறை சுத்தம், பரிதாப சீராக்கம், ஆஷ் பரந்த மனப்பரப்பு. நாள் 11இல் இருந்து நாள் 15 வரை திறன் மேம்பாடு. 11ஆம் நாள் இலவச ஆன்லைன் கோர்ஸ் தேர்வு, 10 நிமிட வீடியோ பகுதி. 12ஆம் நாள் Feynman முறையில் கற்றதை 30 வினாடியில் ஒரு நண்பருக்கு ஏழாய்மையாக விளக்குங்கள். 13ஆம் நாள் புதிய தமிழ் புத்தகம் 10 பக்கம். 15 நாட்களில் ஒரு புத்தகம் முடிப்பு. 14ஆம் நாள் பாட்காஸ்ட் தமிழ் ஒரு எபிசோட் கேளுங்கள். நடைக்கும் அறிவு விதை. 15ஆம் நாள் கற்பது ஒட்டும். ஒரே பொதிகையில் மூளை என் மொழி. கற்றதை சுருக்கமாக ட்வீட் செய்யுங்கள். நாள் 16இல் இருந்து நாள் 20 வரை பண செல்வாக்கு. 16வது நாள் சுழிய பேஸ்ட் செலவு திட்டம். ஒவ்வொரு ரூபாய்க்கும் வேலை. 17ஆம் நாள் அவசர நிதி ஆரம்பம். 100 ரூபாய் மட்டும், ஆனால் ஆரம்பமே முக்கியம். 18ஆம் நாள் புதிய செலவு கட்டற்ற நாள், நோ ஸ்பெண்ட் சேலஞ்ச்.
19ஆம் நாள் இன்ஸ்டிட் பெருச்சுட்டு ஆஃப்லில் முதலீட்டு வரலாறு படியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். 20ஆம் நாள் மூன்று பொருள்கள் OLXஇல் விற்பனை, துறைசார் மனசு பிளஸ் சிறு வருமானம். நாள் 21இலிருந்து நாள் 25 வரை சுற்றம் என் உறவு. 21ஆம் நாள் ஒரு பழைய நண்பருக்கு அழைப்பு, ஆக்ஸ்ஃபோர்ட் ஹாப்பினஸ் ஸ்டடி, உறவு வளர்ச்சி ஐச்சில் மகிழ்ச்சி. 22வது நாள் கிவ் ஃபர்ஸ்ட் செயல், ஒருவருக்கு இலவசமாக உதவி, நெகட்டிவ் வட்டத்தை தகர்க்கும். 23வது நாள் நண்பர் சுற்றத்தை ஒளி நிழல் பட்டியலிடு, ஒளியை வளர்த்திடு, நிழலை மியூட். 24வது நாள் குடும்ப இரவு உணவு, மொபைல் இல்லாத 20 நிமிடம். 25வது நாள் ஒரு பொது பேசுதல் அல்லது ஜூம் செல்லம், பயம் உடை, தைரியம் பெறு. நாள் 26இலிருந்து நாள் 30 வரை சாதனை ஒட்டுமொத்தம். 26வது நாள் கோல்டன் அவர், காலை 6 முதல் 7 வரை 20 நிமிட நடை, 20 நிமிட தியானம், 20 நிமிட படிப்பு. 27வது நாள் கொஞ்சம் தொலைப்பார்வை, 3 வருட இலக்கு அட்டையில் வரையுங்கள். 28ஆம் நாள் நாள்தோறும் படிகட்ட செக் பெற்று வரிசைப்படுத்துங்கள், 4 வினாடி விருப்பு. 29வது நாள் 30 நாள் பயணத்தை குறும் வீடியோ, வாய் புன்னகை, கண் நிழலுடன். 30ஆம் நாள் ரிவார்ட் டே, சிறிய பரிசு, புத்தகம், சிறு ட்ரிப், ஓர் ஐஸ்கிரீம், பாராட்டுக்களால் வழியெடு. இந்த 30 நாள் self improvement and personal growth சின்ன ஆரம்பத்தில் பிரமாண்ட முடிவை உண்டு பண்ணும். வாழ்க்கை 1% முன்னேறினால் 36 நாளில் 37 மடங்கு வளர்ச்சி. இந்த சவால் உங்களுக்கு எத்தனை நாள் முன்னர் வாசல் திறக்கிறது? லைக் பண்ணுங்கள். நான் நாளை எதை முதலில் செய்யப் போகிறேன் என்று கமெண்ட் செய்க. Self improvement, personal growth Tamil வீடியோக்கள் தொடர்ச்சியாக பெற சப்ஸ்கிரைப் செய்யவும், மணி அழுத்தவும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.